ஹாய்ண்ணா, how are you? Like இப்போது பழங்கள் வந்து இவ்வளோ நல்லது பண்ணுது, சில நோய்களுக்கெல்லாம் பழங்கள் சாப்பிட்றது நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு அதுலேயே பழகி அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டும் இருந்திருக்கோம். இப்போ மற்றவங்க எல்லாருமே ஃபாலோவும் பண்ணுறாங்க பழம் சாப்பிட்றத. பட் நம்ம பேலியோவில் we allow only கொய்யாக்காய் அண்ட் வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் இல்லைங்களா? இப்போ இந்த பழங்கள் வந்து ஏன் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது போஸ்ட் போட்டிருக்கீங்களா? How to tell my friends? நான் சொன்னேன்னா மாதுளம்பழம் சாப்பிட்டா ரத்தம் சுத்தம் ஆகுது, ரத்தம் அதிகமாகுன்றாங்க, நீ என்ன சாப்பிடக்கூடாதுங்கிற. வாழைப்பழம் சாப்பிட்டா வந்து மோஷன் ஈஸியாக போகும், வாழைப்பழத்தில் பொட்டாசியம் நிறையா இருக்குது, இப்படிலாம் அவங்க கேட்கும்போது I am unable to answer. So I thought I will get a reply from you. So only posting this. Thank you.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். பேலியோவில் ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது. பேலியோவில் சில விஷயங்களை ஒத்துக்கிறவங்க கூட இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் டென்ஷன், பதட்டமாயிடுவாங்க, அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம காலகாலமாக நம்பிக்கிட்டு வரோம் இல்லையா, பழங்கள் வந்து உடலுக்கு நல்லது, பழங்களில் நிறைய விட்டமின் இருக்குது, மினரல் இருக்குது, நியூட்ரிஷன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால. paleo இது மாதிரியான உணவு சார்ந்த நம்பிக்கைகளையும் உணவு சார்ந்த மூட நம்பிக்கைகளையும் கம்ப்ளீட்டாக உடைச்சிருக்குது. உதாரணத்துக்கு நாம் வந்து காலையில் வந்து ராஜா மாதிரி சாப்பிடு, மதியம் மந்திரி மாதிரி சாப்பிட்ணும், ராத்திரி பிச்சைக்கார மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்ற அந்த ட்ரையாங்கெல்லாம் அப்படியே திருப்பி போட்டு பேலியோவில் என்ன சொல்கிறோம், காலையில் கம்மியாக சாப்பிடு, மதியம் வந்து மீடியமாக சாப்பிடு, ராத்திரி வந்து நல்லா ஹெவியாக சாப்பிடு அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் அதே போல் வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாக சாப்பிடு, கொலஸ்ட்ரால் கம்மியாக சாப்பிடுன்னு சொன்ன இடத்துல நம்ம கொலஸ்ட்ரால் அதிகமாக சாப்பிடு, கொலஸ்ட்ரால் அதிகமாக சாப்பிடுன்னு நம்ம சொல்கிறோம். இது மாதிரியான பல உணவுசார் மூட நம்பிக்கைகளை அஸ்திவாரத்தையே உடைச்சது தான் paleo. அதில் ஒன்று தான் ஃப்ரூட்ஸ். பட் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம பிளைண்டாக சொல்லலையே. நீங்கள் பாருங்கள், கொய்யாக்காய் சாப்பிடலாம் அப்படின்றோம், அவக்கடோ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே அன்கண்டிஷனல், கொய்யாக்காய் வரக்காய் சாப்பிடுங்க, அவக்கடோ சாப்பிடுங்க. இது ரெண்டையும் ஏன் சாப்பிட்லான்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது இதுக்கு அடுத்த கேட்டகரியில் வர ரெண்டு பழம் இருக்குது, நவாப்பழம், கிவி பழம், இது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு அடுத்து மூணாவதாக சில கேட்டகரி இருக்குது, அதில் ஆப்பிள்லாம் வரும். இப்போ இந்த கூடும்னு இப்போ நான் சொன்ன இந்த 5-6 பழங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, எது எது பேசிஸில் எது இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த பழங்கள் இனிக்காது அல்லது கம்மியாக இனிக்கும், மற்ற பழங்கள்லாம் அதிகமாக இனிக்கும். அப்போ பழங்களில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகம். நாம் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள கொய்யாக்காயும் அவக்கடோவையும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். கொஞ்சம் அதை விட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கிற நவாப்பழம், கிவி பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். அப்புறம் ஆப்பிள், யாருக்கு ஆப்பிள் சாப்பிட்லாம்? HbA1c 5.5க்கு கீழே உள்ளவங்களுக்கு. HbA1c 5.5க்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக பழங்கள் சாப்பிடக்கூடாது. இப்போ எனக்கு வந்து HbA1c எனக்கு 5.5 கீழே தான் இருக்குது கான்ஸ்டண்ட்டாக. நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் paleo ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே. இப்போ பலாப்பழம், ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு சில ஆர்கானிக்கான விஷயங்களில் பலாப்பழம் ஒன்று. அதனால வந்து பலாப்பழம் வச்சா நல்லா சாப்பிட்ருவேன் நான். ஈவினிங் ஒரு 6 மணி 7 மணிக்கு சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு ஜாகிங், பொதுவாக நான் 5 to 8 kilometre போகிறேன்னா அன்றைக்கி 10 கிலோமீட்டர் போயிடுவேன். ஏன்னா அன்றைக்கி சாப்பிட்ட குளுக்கோஸை நான் எக்ஸாஸ்ட் பண்ணிடுறேன். PaleoDietஓட அடிப்படையான கான்செப்டே உங்களுக்கு என்னென்னா, நம்ம உடம்பை குளுக்கோஸ் மோட்லேருந்து கீட்டோ மோடு கொண்டு போகிறது தான். நீங்கள் ஃப்ரூட்ஸில் என்ன இருக்குது உங்களுக்கு? எல்லா நியூட்ரியன்ட் இருக்குது, கரெக்ட். பொட்டாசியம் இருக்குது, கரெக்ட். மக்னீசியம் இருக்குது, கரெக்ட். விட்டமின் சி இருக்குது, டி இல்லை, விட்டமின் சி இருக்குது, மற்ற நிறையா விட்டமின்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தாலும் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இப்போ ஃப்ரூட்ஸில் விட்டமின்ஸ் இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது, மேக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது, என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் இது குணம் நாடி, குற்றமும் நாடி சர்க்கரை, இனிப்பு, ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற குளுக்கோஸ், இது ரெண்டில் எது அதிகமாக இருக்குது? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அப்போ சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால அதில் நியூட்ரியன்ஸை விட நாம் ஃப்ரூட்ஸை சாப்பிட்றதில்ல. ரைட். இவங்க வைக்கிற வாதமே என்னென்னா, ஃப்ரூட்ஸில் வந்து நியூட்ரியன், அதான் நீங்கள் சொல்கிறீங்களா ஃபைபர் அதிகமாக இருக்குது, வாழைப்பழம் சாப்பிட்டா மோஷன் நல்லா போகும். வாழைப்பழத்தை ஃபைபருக்காகவா சாப்பிட்றோம்? வாழைப்பழத்தில் ஃபைபர் எதில் அதிகமாக இருக்குது? அந்த தோலில் அந்த நார் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாரில் தான். அப்படி நீங்கள் வாழைப்பழம் தான் நீங்கள் வந்து ஃபைபருக்கு சாப்பிட்ணுன்னா கீரை சாப்பிடுங்க, நூக்கல், முள்ளங்கி, அப்புறம் வேறு என்ன, சவ் சவ் கீரை, எல்லா கீரையிலையும் ஃபைபர் அதிகம், மோஷன் ஃப்ரீயாக போகுமே. ஆனால் பழத்தை சத்துக்காகத்தான் நான் சாப்பிட்றேன்றவங்க யாருங்க? மாம்பழத்தில் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தால் சாப்பிட்றோமா? நீங்கள் டேஸ்ட்டுக்காக பழத்தை சாப்பிட்டுட்டு சத்துங்கிற பாயிண்ட் மேலே கண்டிப்பாக போய் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. பழத்தை சாப்பிட்றவங்க எல்லாம் டேஸ்ட்டுக்காக தான் சாப்பிட்றீங்க. நான் சொன்னேன் இல்லையா பலாப்பழம் சாப்பிடுவேன் அப்படின்னு, அந்த பலாப்பழத்தை நான் டேஸ்ட்டுக்கு தான் சாப்பிட்றேன், சத்துக்கு சாப்பிடலை. ஆனால் அதுக்கப்புறம் நான் எடுத்த அந்த எக்ஸஸ் கேலரிஸை அல்லது குளுக்கோஸை எக்ஸாஸ்ட்டும் பண்ணிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பழத்தையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு ஒரு இட்லி, தோசை, பூரி, பொங்கல் ஒன்று சாப்பிட்டோம்னா அந்த குளுக்கோஸும் சேர்ந்து இந்த குளுக்கோஸ் உங்களுக்கு ஸ்பெண்டும் பண்ண மாட்டீங்க. உட்காந்த வேலை பார்ப்பீங்க. பக்கத்தில் அந்த பழத்தை வாங்க கூட நம்ம வண்டியில் தான் போவீங்க, டூ வீலரில் தான் போவீங்க, காரில் தான் போவீங்க. ஸோ எக்ஸசைஸும் கிடையாது. மீன்ஸ் அந்த நம்ம இன்டேக் எடுத்த கலோரியை ஸ்பெண்ட் பண்ணுறதும் இல்லை. இப்போ அந்த கலோரி மறுபடியும் உங்களுக்கு கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகி லிவரில் ஃபேட்டி லிவராக ஸ்டோர் ஆகுது.
நிறைய பேர் PaleoDiet start பண்ணுறதுனுடைய பிரதான நோக்கமே வெயிட்டை குறைக்கிறது தான். ஃப்ரூட்ஸை சாப்பிட்டு அது ஒரு பக்கம் கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகிக்கிட்டு இருக்கும்போது வெயிட் எப்படி குறையும்? வெயிட் லாஸு ஆகாது. அதனால நாம் ஃப்ரூட்ஸை சாப்பிடக்கூடாது. இன்னொன்று, வெயிட் லாஸ் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது வெயிட் லாஸ் மோடில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரூட்ஸை சாப்பிட்டாங்கன்னா அவங்க உடம்பு கீட்டோ மோட்லேருந்து மறுபடியும் குளுக்கோஸ் மோடுக்கு மாறி வெயிட் லாஸு ஸ்டக் ஆகும்.
இன்னொரு வாதம் கூட சொல்ல இருக்கேன், நான் அதை சொல்லணும்னு நினச்சேன். மாதுளம்பழம் சாப்பிட்டா பிளட்டு கவுண்ட்டு கூடும். எனக்கு ஒரு மாதம் தொடர்ந்து ஒருத்தருக்கு மாதுளம்பழம் கொடுங்க, பிளட் ரிப்போர்ட் முதல்ல எடுத்துக்குங்க, ஓகேவா? அடுத்து ஒரு மாதம் தொடர்ந்து மாதுளம்பழம் கொடுங்க. ஒரு மாதம் கழித்து மறுபடியும் பிளட் ரிப்போர்ட் எடுத்து ப்ரூஃப் பண்ணவங்க யாராவது இருக்காங்களா? சும்மா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் வர்றதெல்லாம் தட்டி விடுறது வந்து அதை நம்பிக்கிட்டு தான். இப்போ உதாரணத்துக்கு நவாப்பழம், நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன் ஏற்கனவே நவாப்பழத்துக்காக, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். நவாப்பழம் சாப்பிடலாமான்னு கேட்டாங்க. நவாப்பழம் சாப்பிடலாம், ஆனால் நவாப்பழம் சர்க்கரைக்கு நல்லதுன்னு நிறைய பேர் சாப்பிட்றாங்க. சர்க்கரைக்கு நல்லது கிடையாது அது, அதில் லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ், அதனால் அது சுகர் கூட்டாது, அவ்வளோதான். அது போய் சர்க்கரை வியாதி ஒன்றும் குணப்படுத்த போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் பழங்கள் நாம் சாப்பிடாததுக்கான காரணம் இதுதான். இதை விட ஓகே. ஸோ இந்த பதில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இதை பற்றின இன்னும் ஒரு சில வீடியோஸு இருக்கிற லிங்க்ஸ், இந்த சேனலில் இருக்க மற்ற சில இன்னும் பல லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போகிறதுக்கு ரெலவெண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம். அதனால் நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் அதில் மிகையாக இருக்கக்கூடிய சர்க்கரையை தவிர்ப்பதற்காக. உடம்பை பொறுத்தளவுக்கு நீங்கள் சர்க்கரையாக வெள்ளை சர்க்கரையாக சாப்பிட்டாலும், நாட்டு சர்க்கரையாக சாப்பிட்டாலும், வெல்லமாக சாப்பிட்டாலும், வேற என்ன கரும்பு ஜூஸாக குடித்தாலும், வாழைப்பழமாக மாம்பழமாக பலாப்பழமாக சாப்பிட்டாலும் சர்க்கரை சர்க்கரை தான். அதனால் அதில் இருக்கிற Nutrition ரொம்ப கம்மி. அந்த நியூட்ரிஷனை நாங்கள், அதாவது paleo பின்பற்றக்கூடிய மக்களாகிய நாங்கள் வெஜிடபிள்ஸ்லேருந்து எடுத்துக்கிறோம். வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு நல்ல நியூட்ரியன்ட் சோர்ஸ், லோ கார்பு இருக்க, அதில் இருக்க கார்பு கூட ஹை குவாலிட்டியான கார்பு. அதனால் வந்து நல்ல கார்பையும் எடுத்துக்கிறோம் நாங்கள். கார்பு நில் கார்பு கிடையாது, கார்பையும் சாப்பிட்றோம். கார்பில் இருக்க இப்போ அந்த வெஜிடபிளில் கூட சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில வெஜிடபிள்ஸை அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. தைராய்டு பேஷண்ட்டாக இருந்தால் சில வெஜிடபிள்ஸ் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. அது போல தான் நாம் ஃப்ரூட்ஸையும் அவாய்ட் பண்ணுறோம். ரொம்ப லென்த்தான பதில், ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக. நன்றி, வணக்கம்.